வணக்கம், good morning, welcome back to Rainman Studio, MAS Rainman Venkatesan இனிய காலை வணக்கம். 31/12/2023 காணொளி உங்களுக்காக முடிவுக்கு வந்தது. வடகிழக்கு பருவமழை 2023 எப்படி, என்ன, எந்தெந்த மாவட்டம் எந்த அளவுக்கு மழை பெற்றது, எங்கெல்லாம் வறட்சி, எங்கெல்லாம் அதிக மழை, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த காணொலி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்முடைய WhatsApp Channel, நம்முடைய Facebook, நம்முடைய Twitter போன்ற லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதுலேயும் நீங்கள் நம்மளை பின்தொடரலாம். ஸோ இன்றைய வானிலை நிகழ்வு முதல்ல எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். மத்திய இந்திய பகுதிகளில் ஒரு உயரழுத்தம் நிலவுகிறது. அதன் காரணமாக வீசக்கூடிய வறண்ட காற்றானது தமிழக கடலோர மாவட்டங்கள் Chennai யிலிருந்து கீழே டெல்டா பகுதிகள் வரையும் வர தொடங்கி இருக்கிறது. எப்போவுமே வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வருது அப்படின்னா இந்த மத்திய இந்திய பகுதிகளில் இந்த உயரழுத்தம் ஏற்படணும், அதிலிருந்து வறண்ட காற்று வீச தொடங்கணும். தொடர்ந்து 7 நாட்கள் மழை இல்லாமல் ஒரு வறண்ட வானிலை நிலவ வேண்டும். ப்ளஸ் இந்த வெப்பக்குவிதல் பகுதி பூமத்திய ரேகையை ஒட்டி கீழே செல்ல வேண்டும். நிகழ்வுகள் பெரிதும் தமிழகத்தை பாதிக்காத வண்ணம் இருக்க வேண்டும். இந்த மாதிரியான பல செட் ஆஃப் ஃபேக்டர்ஸ் இருக்குது. அது இருந்தால் வடகிழக்கு பருவமழை விலகி இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு கடந்த ஒரு வாரம் 10 நாட்களாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். மிச்சவங்க புயலுக்கு அப்புறமா 25 கிறிஸ்மஸ் ஒரு லைட்டான ஒரு கிழக்கத்திய காற்று Chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் வீசியது. அதுக்கப்புறமா பெரிய ஒரு வானிலை மாற்றம் இல்லை. ஸோ அதனால் வந்து வடகிழக்கு பருவமழை விலகி இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு கிளியர் கட்டாக தெரிய வர ஒரு விஷயம். இந்திய வானிலை ஆய்வு மையமும் இன்று அறிவிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு அரபிக்கடல் பகுதிகளில் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிட்டிருந்த அந்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நீடிக்கிறது. இது பூமத்திய ரேகையை ஒட்டிய பகுதிகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது வரக்கூடிய நாட்களில் இன்று பார்த்திங்கன்னா சற்று வலுவுடைய வாய்ப்பு, ஒரு நன்கமைந்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும். வலுப்பெற்றாலும் இதனால் நம்ம இந்திய பகுதிகளுக்கு, அதாவது குறிப்பாக இந்த தென் இந்திய பகுதிகளுக்கு எந்தவித ஒரு பெரிய பாதிப்பும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்பொழுதைக்கு நமக்கு அடுத்த ஒரு நாட்கள் மேற்கு கலக்கத்தினுடைய இடையூறு வர இருக்கிறது. அது எந்த அளவுக்கு மழையை கொடுக்கும் அப்படிங்கிறது கேள்விக்குறியான விஷயம்தான். இருந்தாலும் நம்ம சற்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மேற்கத்திய கலக்கம் கீழே போகிறதுனால மேற்கு கரையோர பகுதிகளுக்கு மழையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு, தமிழகத்தில் பெரிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்க வாய்ப்புகள் குறைவு தான் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இப்போ இந்த 2023 வடகிழக்கு பருவமழை முடிவுக்கு வந்திருக்கு. அதனுடைய சார்ட் தான் நீங்கள் இதை பார்க்குறீங்க. கடந்த அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரையிலும் பதிவான மழையில் நிகழ்வுகளை பற்றின அப்டேட் தான் மாவட்ட வாரியாக இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறது இருக்குது. இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் Chennai, திருநெல்வேலி, திருவள்ளூர் இப்படி ஃபஸ்ட்லேருந்தே போகலாம். அரியலூர் பற்றாக்குறை இருக்கிறது, செங்கல்பட்டு இயல்பை ஒட்டி இருக்கிறது, Chennai அதிகப்படியான மழை கிடச்சிருக்கு, கோயம்புத்தூர் அதிகப்படியான மழை கிடச்சிருக்கு, கடலூர் மாவட்டம் இயல்புக்கு அருகில் இருக்கிறது, தருமபுரி மாவட்டம் நெகட்டிவ், திண்டுக்கல் மாவட்டம் இயல்பை ஒட்டி இருக்கிறது, ஈரோடு அதிகப்படியான மழை கிடச்சிருக்கு, கள்ளக்குறிச்சி இயல்பை விட ரொம்ப கம்மியாக இருக்குது, காஞ்சிபுரம் இயல்பை விட சற்று கூடுதல், கன்னியாகுமரி இயல்பை விட அதிகம், காரைக்கால் இயல்பை விட அதிகம், கரூர் குறைவு, கிருஷ்ணகிரி மாவட்டம் குறைவு, மதுரை இயல்பை விட அதிகம், மயிலாடுதுறை மாவட்டம் இயல்பை ஒட்டிய மழை, நாகை இயல்பை ஒட்டிய மழை, இயல்பை விட சற்று கூடுதலான மழைன்னு சொல்லலாம். நாமக்கல் இயல்பை ஒட்டிய மழை அப்படின்னு சொல்லலாம். நீலகிரி மாவட்டமும் இயல்புக்கு ஈக்குவலான மழை பதிவாக இருக்குது. பெரம்பலூர் மாவட்டம் இயல்பை விட குறைவு. அதே நேரத்தில் பாண்டிச்சேரி இயல்பை விட சற்று குறைவு. அதே நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் சற்று இயல்பை ஒட்டிய மழை, ராமநாதபுரம் இயல்பை விட அதிகமான மழை, ராணிப்பேட்டை இயல்பை விட சற்று குறைவு, சேலம் இயல்பை விட சற்று குறைவு, சிவகங்கை இயல்பை ஒட்டிய மழை, தென்காசி மாவட்டம் இயல்பை விட அதிகமான மழை, தஞ்சாவூர் இயல்பை விட குறைவு, தேனி மாவட்டம் இயல்பை விட அதிகம், திருநெல்வேலி இருக்கிறதே தமிழகத்தில் கன்னியாகுமரிக்கு அடுத்து கன்னியாகுமரியெல்லாம் விட திருநெல்வேலியில் தான் அதிகமான மழை, 158% அதிகமான மழை கிடச்சிருக்கு. கிராஃப்லேயே அந்த லைன் மேலே ஏறி இறங்குறது நீங்கள் பார்க்கலாம். திருப்பத்தூர் இயல்பை விட குறைவு, திருவள்ளூர் மாவட்டம் இயல்பை விட கூடுதல், திருவண்ணாமலை இயல்பை விட குறைவு, திருவாரூர் மாவட்டம் இயல்பை ஒட்டிய மழை, தூத்துக்குடி மாவட்டம் இயல்பை விட அதிகமான மழை, திருச்சி இயல்பை விட குறைவு, வேலூர் இயல்பை ஒட்டிய மழை, விழுப்புரம் இயல்பை ஒட்டிய மழையாக இருக்கும், விருதுநகர் இயல்பை விட அதிகமான மழை. இது எந்த அளவுக்கு அதிகமாக பதிவாக இருக்குது அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் இந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு தேவையான மழை 439.8, அதாவது 449 மில்லிமீட்டர் இயல்பை ஒட்டி வரணும். 457.6 மில்லிமீட்டர் மழையானது இதுவரையிலும் பதிவாகியிருக்கு. இது இயல்பை விட கூடுதலாக 4% அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அனைத்து மாவட்டங்களினுடைய மொத்த எண்ணிக்கையில் சராசரியில் அப்படி வரும். பட் இந்த ரெட்டு கலரில் கொடுத்துருக்கக்கூடிய மாவட்டங்கள் 16 மாவட்டங்கள் இயல்பை விட குறைவான மழை பதிவாயிருக்கு. அரியலூர் 43% குறைவான மழை. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு 6% கூடுதல், Chennai 35% கூடுதல், கோயம்புத்தூர் 48% கூடுதல், கடலூர் குறைவு -23, -19 வந்து இயல்பை ஒட்டிய மழைன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் தருமபுரி -42 இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் -54. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் -42. கிருஷ்ணகிரி அதிகமான டெஃபிசிட்டு -50% தான் மழை, 50% தான் இந்த இதிலே வந்திருக்கு. மயிலாடுதுறை -15, ஆனால் அது இயல்பை ஒட்டின்னு தான் நம்ம எடுத்துக்குவோம். ரெண்டாவது நாமக்கல் பார்த்திங்கன்னா இயல்பை ஒட்டிய மழைன்னு தான் சொல்லலாம், -15 தான் வந்திருக்கு. அடுத்து பாண்டிச்சேரி -46 ரொம்ப கம்மி. And -27 Pudukkottai and -20 Pudukkottai, Pondicherry and almost பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. இது எல்லாமே இயல்பை விட குறைவான மழை பதிவாகி இருக்கக்கூடிய மாவட்டங்கள். ராணிப்பேட்டை -13, அதே நேரத்தில் சேலம் மாவட்டம் -31% குறைஞ்சிருக்கு. அடுத்து தஞ்சாவூர் -40% குறைஞ்சிருக்கு. அண்ட் ஆஸ் வெல் அஸ் திருப்பத்தூர் மாவட்டம் -47 இருக்கிறது. அதே நேரத்தில் திருவண்ணாமலை -38 இருக்குது. அண்டு வேலூர் மாவட்டம் சாரி திருச்சி -46, ரொம்ப கம்மி மழையை பதிவாக சரியா அப்படிங்கிற நிறைய வருத்தங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி விழுப்புரம் -23 அண்டு விழுப்புரம் -33. ஸோ இந்த மாதிரியான மழை நிகழ்வுகள் இந்த மாவட்டங்களில் குறைஞ்சிருக்கு. 16 மாவட்டங்களில் இயல்பை விட மிகவும் குறைந்த மழை பதிவாகி இருக்கிறது. இயல்பை ஒட்டி சற்று இயல்பிலிருந்து சற்று குறைவான மழை அப்படின்னா 1 2 3 4 மாவட்டங்கள் அந்த மாதிரியான ஒரு இயல்பு. மிச்சவங்க புயல் வரலை அப்படின்னா Chennai யும் -30% 40% மழை குறைவு அப்படிங்கிற ஒரு நிலையை எட்டியிருக்கக்கூடும். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் 2023 பதிவாகி இருக்கிறது. அரபிக்கடல் ஒரு புயலும், அதே நேரத்தில் நம்ம வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புயலும், சுழற்சிகள் பொறுத்தவரை நிலநடுக்கோட்டு பகுதியை ஒட்டி நிறைய சுழற்சிகளும் இந்த வருடம் பதிவாகி இருக்கிறது. MJO னுடைய வரவு ஒரு முறை மட்டுமே நமக்கு டிசம்பர் முதல் வாரத்தில் இருந்தது. அது மட்டும்தான் தமிழகத்தில் மழை அதிகப்படியாக கொடுத்து ஓரளவுக்கு காப்பாற்றி கொண்டு வந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு நம்ம ப்ளேம் பண்ண வேண்டியது Elnino னுடைய தாக்கம்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பாசிட்டிவ் PIOd இருமுனை நிகழ்வில் அரபிக்கடல் பகுதிகளில் அதிகப்படியான வெப்பம் ஒரு காரணம் அப்படின்னும் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அரபிக்கடலில் வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால மேற்கு பகுதிகள், குறிப்பாக கொங்கு பகுதிகளில் ஓரளவுக்கு இயல்பை விட கூடுதல் மழை கிடச்சிருக்கு. அதோடய நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். அடுத்து ஜனவரி மாதம் நாளை புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு புதிய பிறக்க இருக்கிறது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். வரக்கூடிய வருடம் எல்லாருக்கும் சுபிக்ஷமான வருடமாக இருக்கட்டும் அப்படிங்கிற வேண்டுதலோடு அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகத்தில் பெரிய அளவுக்கு மழை வாய்ப்புகள் இருக்காது. குறிப்பாக டெல்டா பகுதிகளில் நாகை, திருவாரூர் மாவட்டம் சில பகுதிகள் மற்றும் கடலோர மாவட்டங்கள் சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், மாஞ்சோலை பகுதிகளில் லேசான மழை அல்லது மிதமான மழை இருக்கக்கூடும். கன்னியாகுமரி, தேனி மாவட்டம், வால்பாறை இந்த பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகி இருக்கும். அண்ட் திருவனந்தபுரம், கொல்லம், அல்லப்பி, கோட்டயம், எர்ணாகுளம், திருச்சூர், மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர் மாவட்டங்களில் பரவலாக சாரல் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் அடுத்த 24 மணி நேரத்துக்கு எதிர்பார்க்கக்கூடிய மழை நிகழ்வு. இதில் மாற்றங்கள் ஏற்பட்டால் நம்மளுடைய Twitter, Facebook வலைத்தளத்தில் தொடர்ந்து பதிவிடப்படும். கண்டிப்பாக நம்மளை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.